Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர், உங்கள் விருப்பமான உமாபதி தமிழன் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
admk jayalalitha மறைவிற்கு பிறகு sasikala வருவாங்க, தினகரன் கையப்படுத்துவார், ஓபிஎஸ் ஏற்கனவே இருந்தவர் அவர் தான் தொடருவார்லாம் நினைத்த நிலையில் அந்த ஊகங்களையெல்லாம் தள்ளிவிட்டு இவரா என்று ஆச்சரியப்படத்தக்க வகையில் எடப்பாடி அவர்கள் வந்தார். வந்தாலும் இவர் நிற்க மாட்டாருங்க அப்படி இப்படிலாம் விமர்சனங்களை தாண்டி அதுக்கப்புறமும் பல தேர்தல்களை சந்தித்து நின்றுட்டார். எல்லா தேர்தலையும் தோல்வி என்பது வேறு விஷயம். ஆனால் கட்சி இன்னும் எடப்பாடி கையில் இருக்கு. எத்தனை கேஸு, உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், ரெட்டலை நிற்குமா நிற்காதா, எல்லாத்தையும் தாண்டி பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாலுமே இன்னும் கட்சி என் கையில தான் எடப்பாடி நிற்கிறார். இவரை இவர் பார்த்து வளர்ந்த நபர்கள், அதை sengottayan பார்த்து வளர்ந்தவர் தான் எடப்பாடி. அவரே கூட எடப்பாடி கிட்ட அமைச்சராக இருந்தார், சொல்ற படிச்சு கேட்டுக்கிட்டார். இப்ப முதன் முறையாக sengottayan வந்து இது என்னது அம்மா படமும் வாத்தியார் படமும் இல்லாம வைக்கிற அளவுக்கு போயிட்டீங்களா அப்படிங்கிற அளவுக்கு வெடித்து பேசியிருக்கிறார். என்ன நடக்குது? ஒரு மாதிரி பார்த்துடலாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்களா? ஏற்கனவே சீனியர்ஸ் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்கன்னு வந்துச்சு, இப்போ அது உறுதியாயிடுச்சா?
அதாவது என்ன அப்படின்னா, எடப்பாடிக்கு இருக்கிற மாதிரியான ஒரு மோடிஜிக்கும் எடப்பாடிக்கும் இருக்கிற மாதிரி அதிர்ஷ்டம் வந்து இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது. நீங்கள் வந்து திராவிடர் கழகம்னு சொல்லலாம், கடவுள் இல்லைன்னு சொல்லலாம், கடவுள் மறுப்பாளராக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். உங்களால் பிரதமர் ஆக முடியுமா? இல்லை உங்களால் முதலமைச்சர் ஆக முடியுமா? எத்தனை பேர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகணுன்ற கனவுல இருந்தாங்க, ஆர்டர் படி இருப்பாங்க வெயிட் பண்ணிட்டு. நெடுஞ்செழியன் அவர்கள் வந்து எம்ஜிஆர் அண்ணா கூட இருந்தவர், மிகப்பெரிய பேச்சாளர், சிந்தனாவாதி. கடைசியில் அண்ணா செத்தவன் யார் முதலமைச்சர் ஆனா? கலைஞர். அறிவு அறிவு இருந்தால் கூட என்ன நடக்கும்னு இந்த உலகம் வந்து ஒவ்வொரு நொடியும் வந்து வினோதமான முடிவுகளை பார்க்க வேண்டியிருக்கும்.
சீனியர்
நம்ம எதிர்பார்க்கறது எதுவுமே நடக்காது, எதிர்பாராதது நடக்கும், இப்படி இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்கிற நபர் வந்து ஜனதா கட்சியில் இருக்கார். ஜனதான்னு ஒரு கட்சி இருந்துச்சு தெரியுமா? அந்த கட்சியில் ஏதாவது அரசியலில் சேரணும், பெரிய கட்சியில் நம்ம சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்லி ஜனதா என்கிற கட்சியில் ஒரு ஓரத்தில் எங்கேயோ போய் கொடியை பிடிச்சிக்கிட்டு, அந்த காலத்தில் டீசல் புல்லட்டு,
ஜனதானா இப்போ ஒரு காங்கிரஸ் எதிர்ப்பாளரா, இந்திரா காந்தி எதிர்ப்பாளரா? அந்த அளவுக்குலாம்
இந்திரா காந்தி யாருன்னு அவருக்கு தெரியாது அந்த காலகட்டத்தில் வரப்பில்ல. அதாவது ஜனதான்னு ஒரு கட்சி இருப்ப எம்ஜிஆர் ஆரம்பித்தது admk, அதில் சேர்க்க மாட்டாங்க. திமுகவில் கலைஞர், அந்த பெரிய ஆலமர கட்சி, அதுலேயும் சேர்க்க மாட்டாங்க. நமக்கு கொள்கையும் தெரியாது, கோட்பாடும் தெரியாது.
இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடியார்கிட்ட போய் பத்து எம்ஜிஆர் படம் பேரை சொல்லுங்கன்னா தெரியாது.
எம்ஜிஆர் படம் பேரா? எம்ஜிஆர் படம் பேர் தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க, இப்போ கே கேட்டு பாருங்க, பத்து படம் தொடர்ந்து சொல்லிட்டாருன்னா பார்ப்போம்.
என்ன ஒரு சுற்று வாலிபன், இதே கனி, நல்ல நேரம், அன்பேவா.
உங்களுக்கு தெரியுங்க. நீ நீங்கள் ஆ நீங்கள் பிறந்தா கூட நீங்கள் எம்ஜிஆர் படம் பார்த்துருப்பீங்க.
நான் இப்ப பிறந்தவன், இப்ப பிறந்த பையன் நானே எம்ஜிஆர் படம் இவ்வளவு சொல்லிட்டேன்.
அவர் எம்ஜிஆர் படமே பார்க்காதவர். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம்
சரி, ஜெயலலிதா படம் ஒரு அஞ்சு படம் சொல்லிடுவார்ல.
சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், பத்து படம் சொல்ல சொல்லுங்க வரிசை. திடீர்னு கூப்பிட்டா டக்குன்னு எடப்பாடி அவர்கள்ட்ட போய் மைக்கை போட்டு, அண்ணே பத்து படம் சொல்லுங்கண்ணே.
ஜெயலலிதா நடித்த படம்
ஜெயலலிதா படம் கஷ்டங்க, ஜெய்சங்கரோட நடிச்சிருக்காங்க, யாரோட எம்ஜிஆர் படத்தை சொல்ல சொல்லுங்க முதல்ல சொல்ல சொல்லுங்க பார்ப்போம் பத்து படத்தை.
எம்ஜிஆர் படம் கொஞ்சம் ஈஸி, எல்லாரும் ஈஸியாக சொல்லிடுவாங்க. ம்,
நீங்கள் செல்லூர் ராஜ த தூக்கத்தில் தட்டி கேட்கணும்னா பத்து படம் சொல்லிங்கன்னா பத்து பத்து நூறு படம் சொல்லிடுவார் சொல்லிடுவார்.
நடிச்ச எல்லா படம் சொல்லிடுவாரு. தேவர் பிலிம்ஸ்ல இருந்து லதா வரையும்
ஜெயக்குமாரை கே அண்ணன் ஜெயக்குமாரை கேட்டிங்கன்னா சொல்லுவார். இவ ஆமாம், பாட்டோட சொல்லுவார்.
அவர் பாட்டெல்லாம் பாடிடுவாருங்க.
இந்த பாட்டு இவங்க பாடியிருக்காங்க, சுசிலா, ஜானகி, டி எம் சவுந்தரராஜன் இந்த இடத்துல இப்படி பாடியிருக்காரு.
நான் நான் ரெண்டு வரையும் பாடுறேன் கேளுங்க.
கப்புறம் பாடுறேன், நான் பாடுறேங்க, பாடி பாடி சொல்லுவார்.
இல்ல இல்ல சார் போதும் கேளுங்க.
ஆனால் எடப்பாடியார்கிட்ட போய் கேட்டிங்கன்னா தெரியாது. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கொலை வழக்கில் மாட்டுறார்.
சிலுவம்பாளையம் அந்த
ஆமாம், இதுலேயே வந்து அந்த அதை அடிப்படையாக வச்சு தான் கவுண்டமணி காமெடி ஒன்று எடுத்தாங்க, ஆறு கொலை ஆறுமுகம் ஒன்று.
எடப்பாடி பக்கம். ஆமா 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 ஆமா.
அதில் ராதாரவி சொல்லாப்புல, ஆறு கொலை ஆறுமுகத்தை கூப்பிடி அவனை போட சொல்லியாரு. ஐயோ நான் எங்கேயா போட்டேன், தென்னங்கொலை விழுந்து செத்து போனேன், ஆறு கொலை விழுந்து செத்து போனேன், என்னைய போய் ஆறு கொலை ஆறு போடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொ கொலை கேஸ் அவர் மேலே வந்துச்சு. அதுவும் தென்னை மட்டை விழுந்து ஏதோ ஒரு கேஸ் தான் அது. அந்த கேஸ் வருது ஆரம்பத்தில். அதை காப்பாற்றி விடுறது யாருன்னா sengottayan மூலமாக
ஓ, sengottayan அப்பயே இவருக்கு கை கொடுத்துருக்காரு.
இருக்காரு. இப்போ போகிறாரு. அப்போ வந்து இப்போ ஒரு ஊரில் ஒரு எம்எல்ஏ பெரிய ஆள் நம்ம ஜாதியில் இருக்கார். அவரை போய் பார்த்து கேட்டு பார்ப்போம், போலீஸ்லேருந்து தப்பிக்கணும். ஜெயிலில் இருக்கார். ஜெயிலில் இருந்து அதுக்கப்புறம் எங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் காவல்துறை அமைச்சராக யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யாருன்னா மேற்பார்வைன்னு ஆரம்பிக்கிறப்பன். அவர்கிட்ட சொல்லி நம்ம கட்சிக்காரர் பையன் புது தம்பி நல்லா சுறுசுறுப்பாக இருக்கான், சின்ன பையனாக இருக்கும்போது. இப்போ சொல்ல முடியுமா, அவர் நம்மளோட மூத்தவர், முதலமைச்சராக இருந்தவர். அந்த டைமில் அவங்க சொன்னதை அந்த நம்ம சொல்லல, அவரை தம்பி நல்லா வேலை பார்க்குறாரு அவரை சேர்த்துன்னு சொல்லி அதிமுகவில் சேர்க்குறாங்க. அப்புறம் கட்சி பிரிஞ்சு ரெண்டாக போனதுக்கப்புறம் சீட்டு கொடுக்குறதுக்கு ஆள் வேணுன்றனால இவர் sengottayan கூட இருக்காரு, நம்ம ஜாதி பையன், நம்ம சுறுசுறுப்பான பையன் சொல்லி எண்பத்தொம்போதில் அது ஃபுல்லாக கொங்கு பெல்ட்டு.
என்ன ஜெயிச்சிடுறாரு எண்பத்தி ஒன்பதுல. ம்
அதை உருவாக்குனது யாருன்னா sengottayan.
ஆமா, தமிழ்நாட்டுல பிற பகுதிகளில் ஜெயலலிதா ஜெயிக்கல, அங்க மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க.
ஜெயிக்கலை.
இருபது இருபது சீட்டை நம்ம ஜெயிச்சாங்க அங்க மட்டும்.
ஏன்னா பதினாலு சீட்டு, மொத்தம் இருபத்தி நாலு சீட்டில் பதினாலு சீட்டு sengottayanால் சீட்டு கொடுக்கப்பட்டு நிற்க வைக்கப்பட்டவர்.
எல்லாம் சேலம், கோவை, ஈரோடு, நாமக்கல் எல்லாம்.
அது பூரா அடிச்சுதா. இப்படி இருக்கும்போது இவருக்கு sengottayan வந்து தெய்வமாக தெரிகிறார்.
ம்
தேவுடா அப்படின்ற மாதிரி. திருப்பதிக்கு போய் பெருமாளை பார்த்தா எப்படி ஷாக் ஆவாரோ அதே மாதிரி தான் அந்த காலத்தில் sengottayanஐ பார்த்தாலே இவர் புல்லரிச்சு போயிடுவார். யார்? எடப்பாடி பழனிசாமி. அப்போ கேஸ்லேருந்து வெளியில் வந்தோடனே சரி அரசியலுக்கு இதெல்லாம் தேவைன்னு சொல்லி அப்படி வச்சிடுறாங்க. வச்சோடனே அப்படியே படிப்படியாக வளர்றாரு. அப்படியே வரும்போது ஒரு கட்டத்தில் அம்மாட்ட நெருங்குறாரு. இவர் கூட்டு போய் கூட்டு போய் விடுறாரு sengottayan, தம்பி நல்ல தம்பியை வச்சுங்க. சசிகலாட்டையும் கொண்டு அவர் தான் கொண்டு போய் விடுறாரு. அப்படியே வச்சோன்னே நெருக்கமாகி நெருக்கமாகி அப்படியே எம்எல்ஏவாகி அமைச்சராகி. ஏன்னா எண்பத்தொம்போதுலேயே நமக்கு எம்எல்ஏனா ஜெயலலிதா அம்மையார்னு நினைப்பாங்க. எல்லாம் பிரிஞ்ச போது கூட தம்பி நம்ம கூட இருந்திருக்காருன்னு அடி வைக்கும்போது சசிகலாவோட இருக்கும்போது டீலிங்கு, அது ஐஓஎஸ் டீலிங்கு அதுன்னு போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்க காலத்தில் டப்புன்னு அமைச்சர் அப்படி அமைச்சராக கண்டினியூ ஆகிறார். ஆகும்போது கடைசியாக எப்படி வந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவராக தான் வந்தார். நீங்கள் வந்து அவர் யாரும் முன்னேற்றலை, யாரோட தயவுலையும் அவர் முதலமைச்சர் ஆகலை, தெரியுமில்ல எடப்பாடியார்.
இல்லையே, sasikala அம்மா தானே சார்.
அவரோட திறமையில தான் வந்தார் முழுக்க முழுக்க. அதை அவரே சொல்லியிருக்காரு,
திறமை இருக்கலாம். அன்று வந்து இவங்களுக்கு ராஜமாதா வந்து sasikala தானே. இன்றைக்கு மறுக்கலாம், அன்னைக்கு நடந்தது உலகத்துக்கே தெரியுமே.
தெரியும். இருந்தாலும் அவர் சொன்னார்ல, நான் வந்து என்னை யாரும் வளர்த்தவில்லை, யாரை வச்சு நான் பய யார் வீட்டு வாசலையும் நான் போய் நிற்கலை அப்படின்னு சொன்னார்.
ம்.
அது நீங்கள் எடுத்து பாருங்கள், பழைய டேப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி சொல்லி தன்னோட சொந்த உழைப்பினாலையும் அறிவினாலையும் திராவிட கொள்கைகளை முழுசாக படித்ததுனாலையும் படித்து எல்லாம் தெரிஞ்சு
திராவிட கொள்கை அவருக்கு இருக்கு. திராவிடம் ஆரியம்னா என்கிட்ட கேட்காதீங்க, படிச்சவங்ககிட்ட கேளுங்கன்னு அவர் பேட்டி கொடுத்தாரு.
ஏதோ சொல்லிட்டாரு.
எனக்கு நான் நினைவு இருக்கு. ஆமாம், அவர் சொன்ன நினைவு இருக்கு.
சரி, தெரியாமல் சொல்லியிருப்பார், மறந்துட்டு.
ஆனா நல்லா தெரியும் திராவிட இயக்க உணர்வு,
திராவிட இயக்க வரலாறு, இப்போ அதே மாதிரி வந்து பெரியாரை பற்றிய கொள்கைகள், ஈழ உணர்வு, பெரியார் கொள்கைகள், அண்ணாவுடைய கொள்கைகள், அண்ணாவுடைய அண்ணாயிசம் எல்லாமே தெரியாது எல்லாமே.
ஈழ உணர்வு, ஆரிய எதிர்ப்புலாம் தெரியும், வடவர் எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு.
அதனால தான் அவர் சிஎம் ஆகிறாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. யாரோட தயவில் ஆகலை, என்னோட திறமையினாலும் உழைப்பினாலும் ஆனேன் அண்ணா ஆறார், முதலமைச்சர் ஆகிறார்.
ம் ம்
அப்போ தமிழ்நாட்டில் எல்லாரும் பார்க்கணும், இப்படி ஒரு முதல்வரா முதல்வரா ஒரு கலைஞர் கருணாநிதி கூட இவ்வளோ தெரியாது, அம்மையார் ஜெயலலிதா கூட தெரியாது.
ம்
அந்த அம்மா பத்தாவது தானே படிச்சது, இங்கிலீஷ் மீடியம் கான்வென்ட்டில் படித்தாங்க இவர்.
ஆமாம். ஆனால் இவர் டிகிரி ஹோல்டர், இவரும் ஓபிஎஸும் டிகிரி ஹோல்டர்.
ஆமாம், அவர் டிகிரி ஹோல்டர்ல. ஆமாம், ரெண்டு பேருமே டிகிரி படிச்சிருக்காங்க.
நீங்க அண்ணாவுக்கு பிறகு நாட்டில் படித்த முதலமைச்சர்கள் சார்.
படித்த இப்போ கலைஞர் படித்த முதலமைச்சர் கிடையாது.
ஆ எம்ஜிஆர் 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 சார்.
மு க ஸ்டாலின் வந்து ப பாதி விட்டார், எம்ஜிஆர் படிக்கலை, புரியுதா?
ஆ
படித்த ஒரு பட்டம் பெற்ற ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டில் வலம் வந்த சமீபத்திய தலைவர்களில் மிகப்பெரிய ஆளுமை யாருன்னா எடப்பாடியார்.
ம் ம் ம்
அதே மாதிரி ஓபிஎஸ் இருந்தார். ஓபிஎஸ்னால் காலேஜ் போன காலத்தை நினச்சி பாருங்க, ஒரு நாலு நோட்டோட போயிருப்பார் பாருங்க எடப்பாடியார்.
ம் ஆ தேனியா மதுரையா
தெரியல, இவர் அங்கே கொங்கு பெல்ட்டில் காலேஜுக்கு போன காலங்களை எடப்பாடியாரை நீங்கள் மனசில் நினச்சி பாருங்க.
காலேஜ்?
காலேஜ்
ஏன்னா செவன்ட்டி ஒன் செவன்ட்டி டூ இருக்குமா? செவன்ட்டி அந்த காலகட்டம்.
தெரில, இருக்கலாம் அந்த காலகட்டத்தில் போயிருக்காரு காலேஜுக்குன்னா. அப்போ பியூசி படித்து தான் போயிருப்பார் நினைக்கிறேன்.
பியூசி அப்போல்லாம் எம்ஜிஆர் வந்து தானே அது மாத்துறாரு ஏதோ ஒன்று.
போயிருப்பார். ஆமாம், தேன்னா அப்புறம் பியூசி படித்து கற்று தேர்ந்து பேரல் பாக்கி போட்டு போய் காலேஜில் படித்தவர் தான் எடப்பாடியார்.
இந்த இந்த பேண்ட்டா இந்த ஒரு ஆ ம்
அப்புறம் இப்படி ஒரு மாபெரும் தலைவன் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி போகுது. கடைசியில் sengottayan கழட்டி விட்டுறாரு.
ம்
இப்போ sengottayan பார்க்குறாரு. எப்பவுமே ஒரு தாய் என்ன நினைக்கும்னா, மகன் கலெக்டர் ஆகிட்டான் பெரிய ஆள் ஆகிட்டான்னா கூட அது பாட்டுக்கு உரலை அடிச்சு உலக.
ம் மகன் நல்லா இருக்கணும். இப்போ நீங்கள் சொல்கிறது ஜெயலலிதா காலகட்டத்திலேயே சொல்கிறீங்களா?
ஜெயலலிதா காலகட்டத்திலலாம் இருக்காரு.
ஆ,
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அப்புறம் sengottayan வேற எந்த கட்சிக்கு போக முடியும்?
மறைவுக்கு பிறகு. ஆ
நம்மளால பார்த்து வளர்த்து விட்ட பிள்ளை இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுறாரு.
ம் ம்
அவருக்கு ஒரு தொகுதி கொடுத்தேன், அவருக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு அவர் இதில் எடப்பாடி தலையிடுறதில்லை, அவர் தனி ட்ராக்ல போயிட்டுருக்காரு.
ம்
இப்படி போகுது போகும்போது இப்படி போயிட்டு இருக்கும்போது கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, எடப்பாடி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு தன்னுடைய மகனை பால்குடி மறவாத பையன், சின்ன பையன், குழந்தை பையன், அரசியலில் சொல்கிறேன், வேறு இப்போ வயசில் சொல்ல, அரசியலில் யாருன்னே தெரியாது. கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா எடப்பாடி சன்னு போட்டிங்கன்னா ஃபோட்டோ வராது. அந்த தம்பியை mithun, பேர் வந்து mithun.
மிதுன்னு ஏதோ பேர் சொல்கிறாங்க, தமிழ் உணர்வோட பேர் வச்சு.
அவன் பெரிய அது என்ன அப்பாவே இப்போ தாய் எட்டு அடி பார்த்தா குட்டி பதினாறு அடி பையன், பயங்கரம்.
இவரும் தமிழ் உணர்வாளர் மிதுனும். ஆ ஆ
தமிழுக்காக சிறு வயசுலேருந்தே அவர் படித்து வந்து பண்ணி அவங்க அப்பா மாதிரியே பல கான்ட்ராக்ட் எல்லாமே தெரியும் அவருக்கு தெரியும்.
ஆ மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம் அதெல்லாம். ஆ
கான்ட்ராக்ட் தொழில் எடுத்து அவர் அப்படியே வராரு. உடனே பார்க்குறாரு, அப்பா சரி நமக்கு வயசாயிடுச்சு, பையனை கொண்டு வந்து அமித்ஷா அப்படி தன்னுடைய பையனை கொண்டு வந்து உள்ளே நுழைச்சி விட்டாரோ, நம்ம பையனை அந்த பையனோட பழகி விட்டு
ம்
கட்சியில் வந்து அப்படியே கூட்டணி போட்டு அப்படியே வந்துடலான்னு சொல்லி உச்சக்கட்ட வெறுப்பு எதுக்காகிறாங்கன்னா, கட்சியில் கட்சியில் இத்தனை பேர் இருக்கும்போது அமித்ஷா பையனை போய் தன்னுடைய மகனை அனுப்பிவிட்டு சந்திக்கிறார் போன வாரம்.
ம் ஓ
இதில் தான் எல்லாம். அப்போ கட்சியில் இவ்வளோ நாள் பொறுமையாக
அப்போ கூட்டணி இல்லைங்கிறதெல்லாம் சும்மா.
நம்ம பழைய இதெல்லாம் எடுத்து பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொல்றீங்க, எப்படியா இருந்தாலும் இந்த கடைசியில் அங்கே தான் போய் சேரப்போகுது கூட்டணி, admk கூட்டணி தான், அது இல்லைன்னா எடப்பாடியை தூக்கிடுவாங்கன்னு சொன்னோம். இப்போ அமித்ஷா பையனை போய் தன் மகனை அனுப்பி விட்டு பார்த்துருக்காரு, மீட் பண்ணியிருக்காரு. புரியுதா? மீட் பண்ணி பேசிட்டு வந்தது கட்சிக்காரங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதோட வெளிப்பாடு தான் sengottayanுடைய அந்த இது. அது போக கொங்கு பெல்ட்ல sengottayan கிங்கு, கொங்கு கிங்கு யாருன்னா sengottayan தான்.
தம்பிதுரை கூட அடுத்துதான்
ஏன்னா ஜெயலலிதா பிரிந்த காலத்துலேருந்து ஜெயலலிதா பேக்கப் பண்ணி கொண்டு வந்தது இவர் தானே.
எண்பத்தி ஒம்போதுலேயே.
எண்பத்தொம்போதில் ஜெயலலிதா பேக்கப் பண்ணி கொண்டு வந்த sengottayan இருக்காரு. அவரை தாண்டி நீங்கள் வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம், நான் கோயம்புத்தூர்ல இருந்த காலத்துலேருந்து பேசி தொண்ணூற்றி தொண்ணூறுகளில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்போ போட்டது, புரியுதா? அதுக்கு போராட்டங்கள் டெய்லி நடக்கும். நாங்கள் பேப்பரில் நியூஸ்லாம் போடுவோம். அது தமிழக அரசே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்று, விவசாயிகள் போராட்டம், பாதி தூரம் தான் வந்திருக்கு, முக்கால்வாசி தூரம் தான். அது அப்போவே ஆரம்பிக்கப்பட்ட திட்டம், அதற்கு முன்னாடியே ஆரம்பிக்கிறது.
அப்புறம் ஜெயலலிதா சர்வேக்கு போட்டதா போட்டது. இதெல்லாம் இத்தனை ஆண்டு காலம், இருபத்தஞ்சி ஆண்டு கால வரலாறு அது. அதுக்கு எடப்பாடியை கூப்பிட்டு பாராட்டுறாங்கன்னா அது வந்து ஜாதி பாசத்தில் அவங்க ஜாதிக்காரங்க எல்லாம் இருக்காங்கல்ல. விவசாய சங்க பாராட்டு விழான்னு எனக்கு ஒரு பாராட்டு விழா வைக்க மாட்டீங்களா? கொங்கு மன்றத்தில் ஒரு கொங்கு வேளாள கவுண்டர் வந்து முதலமைச்சர் ஆக முடியுமா? நான் இருக்கேன்ல, அந்த பெருமை யாருக்கு உங்களுக்கு இருக்கணுமா இல்லையா? அதுக்கு ஒரு பாராட்டு விழா எனக்கு வைக்க மாட்டீங்க அப்படின்னா அவர்கள் டக்குன்னு வச்சிட்டாங்க. அவங்க என்ன ஆங்கிளில் பார்க்கணும், நம்ம கொங்கு வேளாள கவுண்டர் முதலமைச்சராக இருக்கார், அவருக்கு தானே பாராட்டு விழா வைப்பாங்க. ஜெயலலிதா கொங்கு வேளாள கவுண்டரா இல்லை எம்ஜிஆர் கவுண்டரா? இவர் கொந்தளிக்கிறார். யார்? எங்கள் அண்ணன் sengottayan. எப்படி இவர் என்ன உணர்வோட பார்க்குறாருன்னா, அவர் கொங்கு வேளாள கவுண்டராக இருந்தாலும் அவர் தன்னிலை தன்னை முன்னிலைப்படுத்தி தான் வரணும்னு நினைக்கல. அவர் பொதுவான ஒரு மனிதன். sengottayan அண்ணா sengottayan வந்து பழகுறதுக்கு இனிமையானவர், நல்ல மனுஷன், ரொம்ப ஆனாலுமே அவர் அது இப்போ திராவிட கொள்கையெல்லாம் அவர் தான்.
ஒரு சாதி கடந்த ஒரு ஆளுமை தான்.
அப்படி இருக்க இப்போ அவருக்கு தெரியும், அவருக்கு அரசியல் தெரியும். அவருக்கு நவீன அரசியலோ இங்கிலீஷோ ஏதோ தெரியுதோ என்னமோ அரசியல் பல்ஸ் தெரியும்.
எழுபத்தி ஏழுல இருந்து எம்ஜிஆரோட இருக்கிறாரு.
அவங்கெல்லாம் கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி வச்சு பேப்பரில் எழுதி வைக்கிற ஆள் கிடையாது, மைண்டில் வச்சிருக்க ஆள்.
ஆமா, அனுபவம் இருக்குல்ல அவங்களுக்கு.
அனுபவம் இருக்குது. இந்த தொகுதி இங்கே இந்த தெருவில் எவன் இருக்கான், அவனோட இவன் கூட்டணி போட்டால் என்ன ஆகுன்ற கால்குலேஷன் தெரிஞ்ச ஒரு.
இப்ப திமுகல இருக்க முத்துசாமி அவங்கெல்லாம் ஒரு செட்டில் எம்ஜிஆர்.
ஆமாம், இந்த கால்குலேஷன் பயங்கரமான கால்குலேஷன். ஏன்னா ஜெயலலிதா அம்மையாரை புதுசாக கட்சிக்குள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து தாங்கி பிடித்து கொண்டு வந்தார். இப்போ அவர் பார்க்குறாரு, கடைசியில் என்னையா கட்சியை கொண்டு போய் சரி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் புரட்சி தலைவருக்கு இணையா நீ தலைவரா, உன் படம் மட்டும் இருக்குமா அப்படின்ட்டு கொந்தளிப்பாங்கல்ல. அதுதான் அவர் வெடிச்சு செதறி செதறி அதுக்கு முக்கிய காரணம் பையனை அமித்ஷா அமித்ஷா பையனோட போய் பேச விட்டது. இதுதான் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, கோவை இவர் இருக்காங்க, யாரு என்ன மணி, வேலுமணி.
ஆ வேலுமணி, எஸ்பி வேலுமணி,
இப்போ என்ன வேலுமணி வந்து கொஞ்சம் ஒரு இவருக்கு ரிவல்ரியாலாம் கிளம்பி டெல்லியெலாம் தனியாக போயிட்டு வந்தாங்கல்ல. இப்போ உள்குள்ளே என்ன பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் பொதுச் செயலாளருங்க, உங்கள் பையனை உள்ளே கொண்டு வந்துருங்க, அதே மாதிரி என் பையனை நான் உள்ளே கொண்டு வந்துடுறேன், ஆமாம் நான் ஒரு போஸ்டிங் எடுத்துக்கிறேன், துணை பொதுச் செயலாளர் இருப்போம், ரெண்டு பேரும் கட்சியை நடத்துவோம், எனக்கு அடுத்து என் பையன், உங்களுக்கு அடுத்து உங்கள் பையன் பேசி முடிச்சிட்டாங்க.
வேலுமணி பயணியம். ஆ
இப்போ இந்த குரூப்பை ஒட்டு மொத்தமாக கொத்தி தூக்கி வெளியே போடுறதுக்கான வேலைகள் ஆரம்பிச்சிருக்கு. அது யாரோட கூட்டிகிட்டு போகிறாங்க, இப்போ ரெட்டால பிடிங்கிட்டு போக போகுது. கேஸ் தீர்ப்பு வந்துடும். வந்தோடனே அந்த தீர்ப்பு வந்து இப்படி வந்துச்சுன்னு வைங்க, எலெக்ஷன் கமிஷன் தான் பதில் சொல்லணும்னா ஆட்டோமேட்டிக்காக எலெக்ஷன் கமிஷனில் போய் ரெட்டாலையை பிடிங்கிடுவாங்க. ரைட்டா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த பேட்டியை, ஏன்னா நம்ம பின்னாடி போட வேண்டியது இருக்கும்.
பின்னாடி போட வேண்டியது வரும்.
அப்போ வந்து என்னன்னா, ரெட்டாலையை பிடுங்கிட்டாங்க அப்படின்னா பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடியை வெளியே அனுப்பிடுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக இது அது என்னன்னா, இன்னும் அந்த பைலா வந்து இருக்குது. அந்த பைலாவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டர்களாக சேர்ந்து தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும். அதை எடப்பாடி மாற்றி அஞ்சு மாவட்ட செயலாளர் முன்மொழிஞ்சு ரெண்டு மாவட்ட செயலாளர்.
ம்
ஏன்னா பத்து மாவட்ட செயலாளருக்கு தலைக்கு ஒரு கோடி கொடுத்தோன்னா பத்து கோடியில் முடிச்சிரும்ல.
ஆ முடிஞ்சு இருக்கிற எல்லா தொண்டரையும் கேட்க பண்ண முடியாதுன்னு. ஆனா எம்ஜிஆர் இதெல்லாம் தெரிஞ்சுதான் எனக்கு எல்லா செயலாளர் ஆகணும்னா தொண்டர்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தான் கொண்டு வரணும்.
ஆமாம், கரெக்ட் பண்ண
அவர் ஒரு வித்தியாசமான இது, இவங்க நம்பல போல அவரு யாரையும்
அப்படின்னு ஆள். ஆமாம் ஆமாம். இல்லை, அந்த பைலா ரெடி அன்னைக்கு லீகல் டீமு அப்புறம் திரு ஆரம்பிக்கிறப்ப சேர்ந்து அவர் தானே எல்லாம் ரெடி பண்ணது
இல்ல, ரெண்டாம் கட்ட தலைவர்களை நம்பாம தானே இப்படி எழுதி வச்சிருக்காரு.
பண்ணியிருக்காங்க. பண்ணி
எல்லா கட்சியிலையும் செயற்குழு பொதுக்குழு தானே தேர்ந்தெடுக்கும். அதுல எங்க தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறது.
ஆ தேர்ந்தெடுக்கணும். எத்தனை தொண்டரை நீங்கள் போய் கூப்பிடுவீங்க?
ஒரு எலெக்ஷன் நடத்தணும், ஒரு மினி எலெக்ஷன் நடத்தணும்.
ஆமாம், நாலு லட்சம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவும் அந்த திட்டத்தை மாற்றலை. ஏன்னா ரெண்டு பேரும் ஸ்டார் லீடரு.
ஆமா ஆமா, நமக்கு அப்புறம் எவன் வரப்போறான்.
இப்போ ஜெயலலிதா இருக்கும்போது கொண்டு வந்து எடப்பாடி போட்டி போடுகிறார் ஜெ பொதுச் செயலாளர்னு போட முடியுமா?
ம் திருநாவுக்கரசு ஒரு தடவை தொண்ணூத்தி ஆறுல திருநாவுக்கரசு வர்சஸ் ஜெயலலிதா ஒரு கேஸ் போச்சு.
சாணி ஆக்கிடுவாங்க.
திருநாவுக்கரசு ஏதோ இது பண்ணாரு.
ஆமாம், அது தோற்று போயிடும். அது ஒன்று.
ஆமா.
ஏன்னா திருநாவுக்கரசுக்கு யார் போடுவா? அவங்க ஏரியாவில் போடுவாங்க.
ம் அறந்தாங்கி புதுக்கோட்டையில கிடைக்கும்.
ஜெயலலிதான்னு ஸ்டேட் ஃபுல்லாக போடு போட்டுருவாங்க. இங்கே இந்த மாதிரி வந்து ஸ்டார் லீடரில். இப்போ எடப்பாடி ஸ்டார் லீடரா?
ம் ம்
இனி படத்தில் நடித்து படம் ஹிட்டாகி, ஏன்னா காலா கபாலி மாதிரி தான் எடுக்கணும். வயசான காலத்து ஹீரோயின் இல்லாத படமாக எடுத்து அந்த படம் ஒரு நூறு நாள் நூற்றம்பது நாள் ஓடி அதுக்கு விழா கொண்டாடி எடப்பாடி ரிஜிஸ்டர் ஆகி நயன்தாராவோட நடித்து வந்து
யாரு, எடப்பாடி அவர்களா?
அப்போ தானே சினிமாக்குள்ளே வர முடியும். வந்து நடித்தா தானே நாலு பேருக்கு தெரியும்.
ம்
இப்போ நம்ம பவர் ஸ்டார் இவர் நடிக்கலையா? சரவணா ஸ்டோர் ஓனரு, அது ரீச் ஆனார்ல.
ஆமா.
இந்த ஒரு படத்துல பயங்கர படம் படம் ஓடிச்சாலே ரீச் ஆகிட்டார்ல.
ஆனா அது ரீச் ஆச்சுங்க, ரீச் ஆயிட்டாரு.
அந்த மாதிரி எடப்பாடியை வந்து படத்தில் நடிக்க வைக்கணும்.
குழந்தைங்க எல்லாம் இந்த படத்தை பார்ப்போமேன்னு சொல்ற அளவுக்கு இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது பண்ணார்ல, ரீச் ஆகிட்டார்ல அந்த ஒரு படத்தில்.
லெஜெண்ட் அப்படி இப்படின்னு ஒரு வித்தியாசமா ஸ்டில் பண்ணாரு. ஆமா.
அதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடியார் ஒரு அஞ்சு படம் நடிக்கணும். அதுக்கு இன்னும் அஞ்சு வருஷம் ஆயிரும்.
ம் ம்
பிறகு நடிப்பு சொல்லி கொடுத்து சத்யராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், நான் நான் திருப்பி போய் காலேஜில் படிக்கிறதா நான்.
ம் கவுண்டமணி
ஆமாம், உனக்கு வெக்கமே இல்லை மாப்பிள்ள.
கவுண்டமணி இனிமே நீ ஆயம்மா மடியில உட்காந்து அது உனக்கு சோறு ஊட்டி ஐயோ அப்படின்னு தாய் மாமன் தாய் மாமன் படத்துல
ஆமாம் மாப்பிள்ள, ஆமாம் ரொம்ப பண்ணுற மாப்பிள்ளன்னு என்ன. அந்த மாதிரி இனி எடப்பாடி போய் படத்தில் நடித்து நயன்தாரா திரிஷாவை ஹீரோயினாக போட்டு கீர்த்தி சுரேஷ் ஏதோ.
ம்
ஆனால் அந்த மாதிரி இல்லை. இப்போ ரஞ்சித்தை கூப்பிட்டு கால்ஷீட் வாங்கி, ரஞ்சித் தான் அந்த ஏஜ் குரூப்புக்கு படம் சூப்பராக எடுப்பாப்புல.
ம் கரெக்டாக நல்லா பண்ணுவாப்புல.
உடனே ஹீரோயினே இல்லாமல் பண்ணிடுவாப்புல.
ஆ
பண்ணோடனே அந்த மாதிரி பண்ணி ஒரு நாலஞ்சு படம் பண்ணி ஹிட்டானா தான் எடப்பாடி ரீச் ஆவார். அதுக்கப்புறம் தான் அவர் தொண்டர்கள்ட்ட போய் நிற்க முடியும். இவர் தான் தலைவர்னு ஏற்றுக்குவாங்க. படத்தில் நடிக்காத வரைக்கும் அதிமுகவில் எப்படி போய் நிற்க முடியும்? தொண்டர்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? பாதி பேர் எடப்பாடியே தெரியாது. தொண்டர்களுக்கு தெரியும், கட்சி தொண்டர்களுக்கு. கிராமத்துலலாம் போய் காமிச்சா மச்சான் மகன் மாதிரியே இருக்காரு அப்படின்றாங்க. எலெக்ஷன் டயத்தில் காட்டியிருக்காங்க எடப்பாடி ஃபோட்டோவை.
அவர் கிளவிலாம் சொல்லுது எண்பது வயசுல இருக்குது, யாரு தா பார்த்தா தெரியுதா அப்படின்னா, என் மச்சான் மகன் மாதிரியே இருக்கேன் அந்த பையன் அப்படின்னு. பையன் இல்லைம்மா, அவருக்கு அறுபது வயசு ஆச்சுமா, முதலமைச்சர்னு. யார் இந்த தம்பியா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு இந்த எடப்பாடி இனி படத்தில் நடித்து ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் நடக்கிற கதையா, ஓட்டு போட்டு பொதுச் செயலாளராகி. அதுக்காக தான் ஒரு அஞ்சு இப்போ இவரை க கரெக்ட் பண்ணி அஞ்சு மாவட்ட செயலாளர் கரெக்ட் பண்ணால் அஞ்சு கோடியில் முடிஞ்சிடும்ல அப்படின்னு பண்ணார். ஆனால் இந்த இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி தூக்கி விட்ருவாங்க, ரெட்டலை பிடிங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓரளவுக்கு பொறுப்பாங்க, பையனை கொண்ட அளவுக்கு மூத்த தலைவர்கள்லாம் ஒதுக்கிட்டு வர்றாரு அப்படின்னா
அவங்க ஒரு லிமிட்டுக்கு மேலதான், இதுக்கு மேல பொறுக்க முடியாது.
இதுக்கு மேலே வந்து போக
ஆனா இவர் அடிக்கடி சொல்றது ஸ்டாலின் வந்து மன்னர் வாரிசு, மன்னர் ராஜா இளவரசர் அப்படி கொண்டு வராங்க. ஆனா பாருங்க, ஆனா இப்ப நான் ஒரு ஏழை விவசாயி கூட முதலமைச்சர் ஆகலாம் எம்ஜிஆர் கட்சியில.
இப்போ சொல்ல மாட்டார் அவரு.
அந்த கலைஞர் குடும்பம் பாருங்க, குடும்ப குடும்பமா இருக்குன்னு. இப்ப இவரும் அப்படிதான் குடும்ப அரசியல் கொண்டு வர்றாரா?
இப்போ குடும்ப அரசை பற்றி பேச மாட்டாரா?
பேச மாட்டாரு, பேச மாட்டாரு.
இப்போ நம்ம இப்போ இப்போ
இப்ப இவருக்கும் குடும்ப அரசியல் இருக்கு, குடும்ப அரசியல் ஆசை தான் இவருக்கு இருக்கு.
ஆமாம், பையன் இருக்கான்ல, அப்புறம் இருக்கும்போது என்ன அந்த குழந்தை பையனை கூப்பிட்டு.
ஏற்கனவே அந்த ஜெயலலிதா அம்மையார் சிலை திறந்தாங்கல்ல, சந்திரபாபு நாயுடுலாம் கூட்டி வந்தாங்க. அந்த சிலை சாயலே இவருடைய மனைவி சாயல் இருந்ததுன்னு ஒரு விமர்சனம் வந்து.
ஆமாம், இருக்கு இருக்கும்.
அது ஜெயலலிதா மாதிரி சந்திரபாபு நாயுடே கொஞ்சம் ஷாக் ஆகி பார்த்தாராம்.
ஆமாங்க, இப்போ வடிவேல் மாதிரி வடிவேல் சொல்லாப்புல இல்லை, இனி வருங்கால சந்ததிக்கு இது மடையர்களுக்கு இதே தெரியவா போகிறதுன்னு பாடி பில்டர் தலையில் ஓட்டுற மாதிரி தான். இப்போ ஃப்யூச்சரில் பிளான் போட்டுப்பார்.
ம்
நான் ஐம்பது வருஷம் வர்றவங்க ஜெயலலிதா மறந்துடுவாங்க.
ம்
இந்த சிலை வந்து எடப்பாடியை ஒய்ஃபு, அப்போ இவங்க தான் இந்த கட்சியை ஆரம்பித்தாங்க போல, அவங்க பையன் இப்போ பொதுச் செயலாளராக இருக்காருன்னு நினைப்பாங்கல்ல, அதுக்காக பண்ணப்பட்டதாக கூட இருக்கலாம்.
ம்
நமக்கு என்ன தெரியும்.
ம் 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 ஸோ மிதுனை கொண்டு வந்தோன்னா யார் யா அந்த mithun, யாருடா அந்த mithun டென்ஷன் ஆயிட்டார் sengottayan.
என்ன
உன்னைய கொண்டு வந்ததே நான், உன் பையனுக்கும் நான் வேலை பார்க்கணுமா?
நான் ஆமாம் போங்க பா அப்படின்ற மாதிரி ஆகிதான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க.
ஆ ஆ
இப்போ mithun வந்து அங்கே வேற போய் அமித்ஷா பையனை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம்
ம் ம்
இப்போ ரொம்ப கொந்தளிச்சிட்டாங்க. இப்போ கட்சி இப்போ உள்ளுக்குள்ளேயே தூக்கிடுவாங்க.
ம் ம் அவ்வளோதான், சின்னத்தை முடக்கிடுவாங்க, எடப்பாடியை தூக்கிடுவாங்க கட்சியை விட்டு, அமித் பிஜேபியே.
எலெக்ஷன் முடிந்தேன்னு கொஞ்சம் நாளில் பாருங்க. ஆமாம்,
ம் ம்
இதுதான் நடக்க போகுது.
அப்போ பிஜேபி பேக்கப்பில் தான் sengottayan.
அது எப்படி நடக்குன்னு இனிமே தான் தெரியும்.
இல்லை sasikala பேக்கப்பா பிஜேபி பேக்கப்பா?
எப்படியா இருந்தாலும் வந்து sasikala சசிக sasikalaவே ஹவுஸ் அரெஸ்டில் தானே இருக்காப்புல.
sasikalaவே பிஜேபி பேக்கப் தான் அப்படிங்கிறீங்களா? ம்
அதனால் அது என்ன நடக்குதுன்னு இனிமே தான் அடுத்த கட்டமாக தான் நடக்கும்.
அது அதான் எனக்கு ட்விஸ்ட்டு இனிமே.
ஆமாம், எதை வச்சு நடக்க போகுது, எந்த கூட்டணியில் வரப்போகுது அப்படின்றது அதுக்கு அடுத்த கட்டமாக வரும்.
ஆ ம் கண்டிப்பாக admk என்பது தமிழ்நாட்டில் ஒரு பாரம்பரியமான கட்சி. திண்டுக்கல்ல தான், உங்கள் ஊர் பக்கம்தான் அதனுடைய முதல் வெற்றி கணக்கு.
உங்கள் ஊர் பக்கம் சொல்லுங்கள், எங்கள் ஊர்லேருந்து ஆமாம் அறுபது கிலோமீட்டர், உங்கள் ஊர்லேருந்து முப்பது கிலோமீட்டர்.
சரி சரி ஓகே, அது எப்படியா இருந்தாலும் அது மதுரை தான்.
ம்
திண்டுக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல மதுரை மாவட்டம் தான். இன்னைக்கு தான் அது திண்டுக்கல்னு தனியா இருக்கு.
பிரிக்குது
அங்கதான் முதல் வெற்றி கணக்கை தொடங்குச்சு. இன்னைக்கு தென் மாவட்டத்துக்கே தொடர்பு இல்லாத கட்சியா போயிருச்சு.
அல்ல, திருப்பி அதை தொடர்படுத்துறதுக்காக தான் வேலையில் நடக்குறாங்க.
இந்த வேலையெல்லாம் நடக்குது.
இது தொடர்படுத்துவாங்க. இனி தொடர்படுத்தி என்ன மூத்த தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா,
பார்ப்போம். ம்
இப்போ admk இருக்கிறது தான் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது.
ம் ம்
திமுக ஆட்சியில் இருக்கு, அதிமுகவும் திமுகவும் இருப்பது தான் தமிழ்நாட்டுக்கு. இது ரெண்டு திராவிட கட்சி இல்லை.
ஆமா, வேற தேசிய கட்சிகள், இந்துத்துவ கட்சிகள் வந்துடக்கூடாது.
அவங்க வந்தாங்கன்னா எவனோ ஒருத்தனை கொண்டாந்து குஜராத்தியை கொண்டாந்து சிஎம் ஆக்கி விட்டு போயிடுவாங்க.
ம்
நம்ம எம்பிக்களை வந்து இப்போ நம்ம போய் ஆட்டையை போட்டு இப்போ இப்போ முருகனுக்கெல்லாம் வந்து எவனோ ஒருத்தன் சம்மந்தம் இல்லாதவன் ஓட்டு போட்டு எம்பி ஆக்கியிருக்காங்க மத்திய பிரதேசத்துலேயே இங்கே.
ம் ம் அதே மாதிரி இங்கே இது பண்ண சொல்லுவாங்க.
அதே மாதிரி நிர்மலா மாமிக்கு எவனோ ஒருத்தன் சோறு போட்டுக்கிட்டு இருக்கான்ற மாதிரி கர்நாடகாக்காரன் நமக்கு அவனுக்கு ஆகாது, அவங்க தேர்ந்தெடுத்து மினிஸ்டர் ஆக்கி விடுவாங்க.
தமிழ்நாட்டில் நிற்க மாட்டேங்கிறாங்களே, நின்னா நீங்க ஓட்டு போட மாட்டீங்கன்னு சொல்றாங்களே.
ஆமாம், ஓட்டு தெரியும், போட மாட்டாங்க. அது எப்படி போடுவாங்க?
ம் ம்
அப்படி இருக்கும்போது இப்போ அது வரலாறு திருப்பி எழுதி கடைசியில் தமிழ்நாட்டு எம்பியை பார்த்தீங்க அப்படின்னா குர்வீந்தர் சிங், அப்புறம் குல்வீந்தர் கவுர் அப்படின்னு பஞ்சாப்லேருந்து யாரையா கூட்டு வந்து எம்பி ஆக்கி விட்டுருவாங்க.
ம் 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 பாகு சாகு
இல்லை குஜராத்லேருந்து கொண்டு வந்து இந்த பட்டேல், இந்த பட்டேல், அந்த பட்டேல்,
பட்டேல்னு ஒருத்தர் மோடிக்கு போட்டியா இருந்தாரு பிஜேபியில. அவருக்கு பேர் என்னது, ஏதோ ஒரு கேசு கேசோ பட்டேலா யாரோ ஒரு ஆ
அந்த பையனை பிடிச்சி கேசுபாய் பட்டேலா? கேசுபாய் பட்டேல் வந்து இவருக்கு முன்னோடி, இவர் காங்கிரஸில் இருந்தார், அவரை பார்த்தா அவர் வந்தது.
மோடிக்கு. ம் இல்லை, கடைசியில் அவரே போட்டி.
கடைசியில் அவரே ஒழிச்சுக்கிட்டார்.
ம் ம் அத்வானியே.
அது இப்போ அரசியல் அப்படித்தானே. அத்வானியே பாவம் பட்டு அத்வானி இன்னும் எதிர்பார்த்துட்டே இருக்கார், அந்த காட்சி பதவி விழுகிற காட்சியை பார்க்காம நான் சாக மாட்டேன்னு உயிரை பிடிச்சிட்டு இருக்காரு.
ம்
அந்த காட்சி முடிஞ்சிருச்சுன்னா டப்புன்னு அடுத்த செகண்டு அவர் அதான் அவர் அத்வானியால் ஜீரணிக்க முடியாது.
ம்
அந்த மாதிரி அத்வானி அளவுக்கு தமிழ்நாட்டில் விட மாட்டாங்க. அதே தான் இப்போ எடப்பாடி பண்ணுறாரு, தன்னுடைய மகனை கொண்டு வந்து.
ம்
அதிமுகவோட பொதுச்செயலாளர் யார்? mithun,
ம்
mithun பழனிசாமி. அது பேர் நல்லா இருக்குல்ல, அந்த mithun பழனிசாமி.
ம் mithun பழனி வண்டிச்சோலை சின்ராசன் ஒரு படம் வந்துச்சு, திருமதி பழனிசாமின்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமாம்,
அது மாதிரி mithun.
அதே மாதிரி mithun பழனிசாமி தான் அடுத்த பொதுச்செயலாளர் ஆகணும்னு எல்லாருமே விருப்பப்படுறாங்க.
ம் கண்டிப்பா. யார் விருப்பப்படுறா?
யாருன்னா எடப்பாடியார் குடும்பத்தில் எல்லாரும் விருப்பப்படுறாங்க.
ம் சார், அதுக்கு நம்ம திருமதி பழனிசாமி சத்யராஜ் கூட முதலமைச்சர் ஆகட்டும் பலர் இவர் யாரு? ஏன்னா அவரை விட சத்யராஜ் ஃபேமிலியர்.
ஆ, ஃபெமிலியர் எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, அவர் எண்பத்தொன்பது
இப்போ அவர் கூட அதிமுகவுக்கு வந்தாருன்னா வந்துடலாம்.
இல்ல இல்ல எண்பத்தி ஒன்பதுல ஒரு சேவல் சின்னத்துல நிற்கும் போதே சத்யராஜ் வந்து கடலோர கவிதைகள் நிறைய படம் நடிச்சிட்டாரு, வேதம் புத்தி இதெல்லாம் நடிச்சு ஓரளவு ஹீரோ ஆயிட்டார், ஃபெமிலியர் ஆயிட்டாரு.
அது ஆமாம், நடிச்சு ஃபெமிலியர் எல்லாருக்குமே தெரியும்.
கிட்டத்தட்ட புரட்சி தமிழன் பட்டம் கிட்ட வந்துட்டாரு, வால்டர் வெற்றிவேல் கிட்ட வந்துச்சு வந்துட்டாரு.
ஆமாம்,
அப்போல்லாம் இவர் பழனிசாமி ஃபேமஸே கிடையாது.
கிடையாது.
ம்
இவர் வந்து புரட்சி தமிழன் இப்போதானே ஒரு ஒருத்தரை பிடிச்சி சாமியாரை ரோட்டாரம் மரத்து கீழே உட்காந்த மரத்தடி சாமியாரை கூப்பிட்டு ஆதீனம்னு சொல்லி
அவர் அவர் முப்பத்தஞ்சு ம் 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 ம்
போஸ்டிங் வாங்கினது இப்போதானே. இப்போ இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சா, மூணு வருஷம் ஆச்சா?
அது இப்போ நான் அதை பத்தி நம்ம பேசணுமே. மதுரையில் ஏதோ மாநாடு நடத்திட்டு இருந்தா.
மதுரையில் மாநாடு, திருச்சியிலேயே ஏதோ மாநாடு நடத்தும்போது, திருச்சி மாநாடா ஏதோ அதி admk மதுரை மாநாடு போட்டு பண்ணும்போது தான் அந்த சாமியார் ஓரத்தில் உட்காந்துருந்துருக்காரு.
ம் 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 மதுரை தான், மதுரை தான். மதுரையில ஏதோ பிரியாணி எல்லாம் போட்டு பண்ணாங்க. ம் ம்
அவரை வாங்கன்னு வண்டியில் ஏற்றி கூப்பிட்டு போயிட்டாங்க. இனோவாவில் கூப்பிட்டு போய் மேடையில் ஏற்றிருக்கேன். அவர் பக்க பக்கம் முழிச்சிருக்காரு. கையில் ஒரு அட்டையை கொடுத்து இவர்கிட்ட கொடுங்கன்னு இருக்காங்க.
ம்
கொடுத்தா அடுத்த நாள் பேப்பரில் பார்த்துருக்காரு, புரட்சி தமிழன் பட்டம் கொடுத்த ஆதீனம் போட்டிருக்காங்க.
ம் ம்
அவருக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. ஐயோ, ஆதீனம்னா என்னன்னு தெரியுமா? நான் ரோட்டோரத்தில் மரத்துக்கடியில் உட்காந்து சும்மா வாங்கன்னு கூப்பிட்டாங்க, எடப்பாடி ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு.
ம்
நான் எதுக்கு ஆசீர்வாதம் பண்ண, இங்கே கூப்பிட்டு வாங்கன்னா அவர் வரமாட்டார், அங்கே தான் கூப்பிட்டாருன்னாங்க.
ம்
அங்கே போனால் ஒரு அட்டையை கொடுத்து பட்டம் நான் கொடுத்தேன்ட்டாங்க. தம்பி, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்
ஆனால் சத்யராஜ்லாம் எண்பத்தொம்போதுலேயே அந்த புரட்சி தமிழன் பட்டம் வாங்கிட்டார்.
ஐயா, காக்கி காக்கி சட்டை இல்லைன்னா வில்லனா இருந்தா கூட ஃபேமஸ்.
அந்த அந்த எண்பது எண்பது
தகடு தகடு வில்லனா இருந்தாலும் ஃபேமஸ்.
ஆமாம் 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 ஃபேமஸாக இருந்தார் ஹிட்டு.
விக்ரம்லேயும் வில்லனா இருந்தாலும் ஃபேமஸ். கடலோர கவிதைகள் ஹிட்டில், ஹீரோல.
அப்போ தான் எடப்பாடி பழனிசாமி அந்த கொலை வழக்கு முடிஞ்சு உள்ளே வரார்.
ம் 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 ம்
சரி, அதனால தான் யாரையும் சேர்க்க மாட்டாரு.
இவரும் சத்யராஜன் நூறாவது நாள் அந்த மாதிரி கொலைப்படமா நடிக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
நூறாவது நாளா மணிவண்ணன் படம் ஒரு படம், நூறாவது நாள் இருபத்தி நான்கு மணி நேரம்.
ஆமாம் அந்த மாதிரி டைமில் தான் இவர் உள்ளே வராரு. இவர் வந்து நிஜ கொலையை பண்ணிட்டு வராரு, குற்றச்சாட்டு.
அவர் படத்துல நடிக்கிறாரு.
அவர் படத்தை நடிக்கிறார். நான் போயிட்டுருக்கு.
ம்
இருந்தாலும் முடிவுக்கு வந்துடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அந்த கட்சி வந்து வேறு கைக்கு போயிடும்.
ம் ம் sengottayan மாதிரி ஆட்கள்கிட்ட போயிடும்.
sengottayan தான் இப்போ பூஸ்டப் பண்ணுறாங்க, மூத்த தலைவராக வரட்டும் அப்படின்னு.
ம்
கொங்கு பெல்ட்டாகவும் ஆச்சு, ஜெயலலிதா பேக்கப் பண்ணவராகவும் ஆச்சு, கட்சியில் மூத்த தலைவராகவும் ஆச்சு.
ம்
அவர் பொதுவான எல்லாரையும் அனு அனு அனுசரித்து போகக்கூடியவராக ஆச்சு.
ம்
அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு அவங்க கட்சிக்குள்ளே முடிவு பண்ணி ஒரு லாபி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி போயிட்டுருக்கு. பார்ப்போம் என்ன நடக்கும்.
பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல என்ன நடக்குது, நடக்க போகுது, எப்படியெல்லாம் போக முடியும், இனி வாரிசு அரசியல் குறித்து எடப்பாடி பேச முடியுமா, இந்த பழனிசாமியை விட திருமதி பழனிசாமி சத்யராஜ் எல்லாருக்கும் ஃபெமிலியர் ஆச்சே போன்ற பல்வேறு விஷயங்களை sengottayan ஆரம்பிச்சு இந்த செங்கோட்டை அரசியல் வரையும் பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.